ம்.
கேரளாவில் வந்து 30% முஸ்லீம், 30% கிறிஸ்டின், 30% ஹிந்துஸ்.
ம்.
இதுதான் கேரளாவோட பாலிட்டி. அதே மாதிரி கர்நாடகாலையும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்கே வந்து திப்பு சுல்தானை எதிர்த்தே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ.
மோடிக்கு வந்து எந்த விதமான கவலையும் இல்லை. இன்ஃபேக்ட் இது வந்து பேசக்கூடாது.
ம்.
தேர்தல் நேரத்தில் மதம் சம்பந்தமாக பேசக்கூடாது. ஏற்கனவே பால் தாக்கரேன்றவரை வந்து இந்த மாதிரி பேசுனதுனால தேர்தல் கமிஷன் வந்து தண்டிச்சிருக்கு. இந்துக்களே உங்களது தாலியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், அதை கூட பிடுங்கி ஆக்கிரமிப்பாளர்களும் அதிக குழந்தைகள் பெற்றவர்களுமான இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள் காங்கிரஸ்காரர்கள், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், இதற்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு அந்த மக்களை நோக்கி கேட்கிறார் அவர். ஸோ இந்த பேச்சுன்றதோட எஃபெக்ட்ன்றது தெரியும். அது மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்திச்சு. ஓப்பனாக பேசுகிறாரு. இந்திய நாட்டில் இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டரும் நீங்கள் வந்து ஸ்ரவன் மாதத்தில் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு, ஸ்ரவன்றது ஒரு புனித மாதம், அது வந்து இஸ்லாமியர்களுக்கு ரமலான் மாதம்.
ம். ம்.
ரமலான் மாதத்தில் வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்க, மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, இது வந்து இந்தியாவோட புனிதத்தை கெடுக்குது அப்படின்னு எந்த பிரைம் மினிஸ்டரும் இது வரைக்கும் பேசினதே கிடையாது. அதாவது பாஜகவுடைய அடிப்படை தத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்துத்துவம். இந்துத்துவம் வந்து ஹிட்லருடைய ஃபேசிசத்தோட ஜெராக்ஸ் காப்பி தான் இந்துத்துவம். தமிழ்நாட்டில் அவர் இங்கே பேசியிருந்தானா, தமிழ்நாட்டு தேர்தல் நடக்கும் பொழுது இதே முஸ்லீம் வெறுப்பு பேச்சு அவர் பேசியிருந்தார்னா இங்கே வந்து மிக கடுமையான எதிர்ப்பு வந்து தமிழகத்தில் எழுந்திருக்கும். இப்போ வந்து அவர் பேசினதுனால மிக கடுமையான எதிர்ப்பு வந்து கேரளாவில் எழுந்திருக்கு, கர்நாடகாவிலையும் எழுந்திருக்கு. அந்த போராட்டத்தில் குறைந்தபட்ச ஆதார விலை வந்து தரலை.
ஆ.
இது வந்து ரொம்ப முட்டாள்தனமான முடிவு.
ஆ, போ.
மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து கொடுக்கணும். அவங்க வந்து அதானியுடைய ஒரு திட்டத்தை எதிர்க்கிறாங்க. அதாவது சாலை வழியாக, அதாவது விவசாயத்தை வந்து முழுக்க அப்படியே கமர்ஷியல் கம்பெனியாக மாற்றுறது விவசாயம். இதை தான் விவசாயி எதிர்க்கிறான். தடுப்பு ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் ஆயுதங்கள் அனைத்தையும் இழந்து, ஆடையும் இழந்து முழு நிர்வாணமாக களத்தை எதிர்நோக்கி இருக்கிறது பாஜக.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த ஊடகவியலாளர், புலனாய்வு பத்திரிகையாளருமான பிரகாஷ் அவர்கள். வணக்கம் nakkeeran prakash சார்.
வணக்கம் aramnaadu ராஜா சார், வணக்கம்.
சார், இப்போ தேசிய அரசியல்ல ஒரு modi பேசியிருக்க பேச்சு எதுவும் வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இது என்ன வகையான அரசியல்? அந்த பேச்சு என்ன வகையான அரசியலை பார்க்க?
இது வந்து அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து வழக்கமான பாஜகவுடைய அரசியல். எப்பெல்லாம் வந்து தோக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் வரும்பொழுதோ அவங்க வந்து பாகிஸ்தானை வந்து கொண்டு வருவாங்க.
ம்.
2019 வந்து புல்வாமா தாக்குதலை வந்து அவங்க முன்னிலைப்படுத்தினாங்க.
ம்.
அப்போது வந்து அவங்க பாகிஸ்தானை முன்னிலைப்படுத்துனாங்க. ஆக்சுவலாக சத்யபால் மாலிக்னு ஒரு கவர்னரு, அவர் வந்து புல்வாமாவுக்கு வந்து ஃப்ளைட்டில் தான் வந்து படை வீரர்கள் போகணும் அப்படின்றத வந்து modi சொல்கிறாரு. இல்லை இல்லை அவங்க தரை வழியாக தான் போவாங்க அப்படின்னு modi சொல்கிறாரு. modi சொல்லும்பொழுது அதுக்கான பாதுகாப்புகள் இல்லை அப்படின்னு அவர் அமித்ஷா கிட்ட சொல்கிறாரு. அமித்ஷா பரவாயில்ல அவங்க போவாங்க அப்படின்னும்போது அது அங்கே வந்து டெரரிஸ்ட் வந்து தாக்குதல் நடக்குது. அது வந்து எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடக்குது. அப்போது புல்வாமா தாக்குதல் என்பது திட்டமிட்டு நடைபெற்ற ஒரு தாக்குதல்ன்றது தான் கவர்னர் சத்யபால் மாலிக்கோட ஸ்டேட்மெண்ட்.
ம்.
அது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்போ ரஜபுத்திரர்கள்ன்றவங்க வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரஜபுத்திரர்கள் வந்து விஜய் ரூபாலா அப்படின்ற ஒரு அமைச்சர் வந்து ரஜபுத்திர பெண்கள் எல்லாம் வேசிகள், அவங்கெல்லாம் பிரிட்டிஷ்காரனுக்கு அனுப்பப்பட்டவங்கன்னு அவங்க சொன்னதுனால அவரை வந்து அவருக்கு சீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதையும் மீறி பாஜக சீட் கொடுக்குது. 19ஆம் தேதி தான் 19ஆம் தேதி தான் வேட்பு மனு வந்து திரும்ப பெறக்கூடிய தேதி. அதனால் அது முடிஞ்ச உடனே அந்த போராட்டம் சிவியர் ஆகுது. ரஜபுத்திரர்கள் வந்து இஸ்லாமிய பேரரசர்களை எதிர்த்து போர் புரிஞ்சவங்க.
ம்.
ரஜபுத்திர வம்சம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ராணி சம்யுக்தாவை குதிரையில் தூக்கிட்டு போனான்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
வீரத்துக்கு பேர் போன ஒரு இனம். இந்தியாவுடைய பேக் போன் அவங்க தான் வீரத்தில்.
ம்.
இந்தியன் ஆர்மிக்கான பேக் போனும் அவங்க தான். ரஜ்புத் ரெஜிமெண்ட்டுன்றது ரொம்ப பெரிய ரெஜிமெண்ட்டு இந்தியன் ஆர்மியில்.
ஓகே.
அந்த ரஜபுத்திரர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறனால ரஜபுத்திரர்களை சமாதானப்படுத்துறதுக்காக இஸ்லாமிய வெறுப்பை அவர் பேசுகிறார். அந்த பேச்சுக்கான பின்னணி அதுதான்.
இல்ல, இந்த விஷயம் வந்து இப்போ பேசுற ரஜபுத்திரர்களை அவங்க இது பண்ணினாலும் மற்ற மாநிலங்கள்ல, ஏன்னா இன்னும் தென் மாநிலங்கள்ல இல்லை அப்படின்னு பாக்குறோம். இன்னும் தேர்தல் இருக்கு இல்லையா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு முடிஞ்சிருந்தாலும் இருக்கும் பொழுது இந்த பேச்சு வந்து எப்படி எதிரொலிக்கும் பாக்குறது?
கேரளாவில் ரொம்ப மோசமாக எதிரொலிக்கும்.
ம்.
கேரளாவில் வந்து 30% முஸ்லீம், 30% கிறிஸ்டின், 30% இந்துஸ்.
ம்.
இதுதான் கேரளாவோட பாலிட்டி. அதே மாதிரி கர்நாடகாலையும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்கே வந்து திப்பு சுல்தானை எதிர்த்தே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ.
கேரளாவில் சுல்தான் பத்தேரி அப்படின்னு ஒரு ஊர், அது வந்து திப்பு சுல்தான் உருவாக்கின ஒரு நகரம். சுல்தான் பத்தேரி ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர் மலபாரில். அந்த ஊருக்கான பேரையே மாற்றணுன்றாங்க இவங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேரளாலேயும் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கர்நாடகாவில் திப்பு சுல்தானுக்கு அவருடைய சொந்த ஊர் கர்நாடகா, அங்கே வந்து திப்பு சுல்தானுக்கு வந்து அவர் ஒன்றும் ஒரு பெரிய இது இல்லை. இப்போ காஞ்சி காமாட்சி கோயிலுக்கே அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஸ்ருங்கேரி மட்டுன்னு ஒரு மட்டு, அதுக்கும் திப்பு சுல்தான் நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காரு. அதெல்லாமே வந்து மைனஸில் பேசுகிறாங்க இவங்க. பேசிக் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னு ஒரு குறள் இருக்கு.
ம்.
அதாவது நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸே காணாமல் போகுது, அப்போது உங்கள் கை வந்து அதை காப்பாற்றும்.
ம்.
நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் உங்கள் ட்ரெஸ்ஸு கீழே விழுந்து நீங்கள் நிர்வாணமாக அவமானப்படும் பொழுது உங்கள் கை வந்து காப்பாற்றும். அந்த மாதிரி குஜராத்ன்றது இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலம். ஒரு 30 வருடமாக இவங்க வந்து ஆட்சியில் இருக்காங்க.
ம்.
அந்த மாநிலத்தோட மைய ஆட்கள் வந்து ரஜ்புத்துகள். அங்கேயே இவங்களுக்கு வந்து பிரச்சனை வரும் பொழுது வேறு வழி இல்லை. அதனால் வந்து இவங்க அதை பேசுகிறாங்க. அந்த டைமில் கேரளாக்கு எலெக்ஷன் வருதா, கர்நாடகாவுக்கு எலெக்ஷன் வருதா அப்படின்றத பற்றி மோடிக்கு வந்து எந்த விதமான கவலையும் இல்லை. இன்ஃபேக்ட் இது வந்து பேசக்கூடாது, தேர்தல் நேரத்தில் மதம் சம்பந்தமாக பேசக்கூடாது.
ம்.
ஏற்கனவே பால் தாக்கரேன்றவரை வந்து இந்த மாதிரி பேசுனதுனால தேர்தல் கமிஷன் வந்து தண்டிச்சிருக்கு. அது மோடிக்கு தெரியாதா?
ம்.
இந்த மாதிரி பேசலன்னா என்ன வரும்ன்றது மோடிக்கு தெரியும். அதையும் மீறி இந்துக்களே உங்களது தாலியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், அதை கூட பிடுங்கி ஆக்கிரமிப்பாளர்களும் அதிக குழந்தைகள் பெற்றவர்களுமான இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள் காங்கிரஸ்காரர்கள், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், இதற்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு அந்த மக்களை நோக்கி கேட்கிறார் அவர். ஸோ இந்த பேச்சுன்றதோட எஃபெக்ட்ன்றது தெரியும். அது மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்திச்சு. அது ஏற்படுத்தினதுனால அடுத்த நாள் மாற்றி நான் தான் ஹஜ்ஜுக்கு உதவி பண்ணேன், சவுதி அரேபியா மன்னரோட பேசி நான் வந்து உதவி பண்ணேன், ட்ரிபிள் தலாக்கை வந்து நான் நீக்கினேன், முஸ்லீம்களுக்கு நான் நன்மையை செஞ்சேன் அப்படின்னு மாற்றி பேசக்கூடிய அளவுக்கான மிக கடுமையான எதிர்ப்பை வந்து அந்த பேச்சு உருவாக்கியிருக்கு.
அதிகம். இல்ல, மன்மோகன் சிங் அந்த 2009 அவர் சொன்ன அந்த கான்டெஸ்ட், அவங்க அன்னைக்கு பேசின விஷயங்களுக்கும் இதையும் வந்து பொருத்தி பேசுறது எவ்வளவு சரியானதா இருக்கும் பார்க்க முடியுமா சார் இதுல? ஏன்னா அவர் modi பேசினதே வந்து மன்மோகன் சிங் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்து வச்சு தான் இதை பேசுறாரு. ஸோ அந்த கான்டெஸ்ட்டும் இவர் பேசினது என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்க?
மன்மோகன் சிங் பேசினது அன்னைக்கு என்னன்னா, இந்தியாவில் ஏழைகள் இருக்கிறார்கள், செல்வம் ஒரு சிலரிடம் குவிந்து கிடக்கிறது, ஏழைகளை ஏழைகளாகவே வைத்திருக்கிறார்கள், அந்த ஏழைகளாக இருப்பவர்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் மற்றும் சிறுபான்மையினர் இருக்கிறார்கள்.
ம்.
இவர்களுக்கு செல்வம் போய் சேர வேண்டும். அதற்கான வழியை வளர்ச்சியை நோக்கும் ஒரு நாடு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு தான் பேசுகிறார். இதுதான் மன்மோகன் சிங்கோட யதார்த்தமான பேச்சு. அந்த பேச்சு, இந்த பேச்சில் நீங்கள் வந்து அவர் தாழ்த்தப்பட்டவர்களை குறிப்பிடுறாரு, பிற்படுத்தப்பட்டவர்களை குறிப்பிடுறாரு, கூடவே மைனாரிட்டிகளையும் குறிப்பிடுறாரு. அது காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை. ஒவ்வொரு கட்சியிலையும் மைனாரிட்டி விங்குன்னு ஒன்று இருக்குல்ல, காங்கிரஸ்லேயும் மைனாரிட்டி விங்குன்னு ஒன்று இருக்குது, தாழ்த்தப்பட்டவங்க விங்குன்னு ஒன்று இருக்குது, பிற்படுத்தப்பட்டவங்க விங்குன்னு இருக்குது. இடஒதுக்கீடு போராட்டம் வந்த அப்புறம் ஒவ்வொரு சாதிக்குமான பிரிவுகள் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்குது. அப்போது அந்த பிரிவுகள் அனைத்தையும் சேர்க்கிறார். மன்மோகன் சிங் முஸ்லீம்களை தனியாக பிரித்து பேசல. மன்மோகன் சிங் வந்து தாழ்த்தப்பட்டவங்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் பேசுகிறாங்க. அப்போ தாழ்த்தப்பட்டவங்க பிற்படுத்தப்பட்டவங்க இஸ்லாமிய மதத்தில் இல்லை, கிறிஸ்துவ மதத்தில் இல்லை, அவங்க இருக்கிறது இந்து மதத்தில். அப்போது இந்துக்களையும் குறிப்பிட்டு பேசுகிறார், இஸ்லாமியர்களையும் குறிப்பிட்டு பேசுகிறார். இரண்டு பேரையும் செல்வம் போய் சேர வேண்டும், இரண்டு பேரும் வளர வேண்டும் என்று பேசுகிறார். இது எப்படி முஸ்லிம்களுக்கு விரோதமான பேச்சாகும்? அதை வந்து modi திரித்து பொய் சொல்கிறார்.
இந்த முறையும் அவங்க வந்து காங்கிரஸுடைய அறிக்கையிலே இது இருக்கு, எல்லாருடைய சொத்துக்களையும் கணக்கெடுப்போம் அப்படின்னு சொல்றது. அவங்க காங்கிரஸ் சொல்றக்கூடிய கான்டெஸ்ட் என்ன, இல்ல இந்த இவருக்கு இவங்க எடுத்து வைக்கக்கூடிய இது விஷயம்?
காங்கிரஸ் சொல்லக்கூடிய கான்டெஸ்ட் வந்து இதுதான். வறுமை இருக்குது இந்த நாட்டில், வேலையின்மை இருக்குது, வறுமை இருக்குது, வேலையின்மை இருக்குது. வேலையின்மை 80% மேலே இருக்குது. வேலையின்மை என்பது 80% மேலே இருக்குது. வறுமை என்பது இருக்குது. செல்வங்கள் வந்து அதானி, அம்பானி போன்ற ஒரு சிலரிடம் குவிந்திருக்கிறது. அவர்கள் மட்டும்தான் வளர்கிறார்கள், மற்றவர்கள் எங்கோ இருக்கிறார்கள். ஸோ இந்த செல்வம் என்பது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சோசியலிசம். ரைட்டா? இருப்பவனிடத்திலிருந்து பிடுங்கி இல்லாதவனிடத்துக்கு அளிப்பது தான் சோசியலிசம். இந்தியா வந்து ஒரு சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிக். அதை வந்து bjp ஏற்காமல் இருக்கலாம். ஆனால் இந்தியாவுடைய அடிப்படை கான்ஸ்டியூஷன் தத்துவம் வந்து சோசியலிசம். ரைட்டா? அதை தான் சொல்கிறாங்க காங்கிரஸோட அறிக்கையில், அதுதான் சொல்கிறாங்க. யாராவது இன்னைக்கு பாஜக வந்து இந்துத்துவத்தை பயங்கரமாக முன்னிறுத்தக்கூடிய இந்த நேரத்தில் எந்த முட்டாளாவது ஒரு தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம்களுக்கு சொத்து போகணும்னு எழுதுவானா? அப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை எந்த கட்சியாவது ப்ரிப்பேர் பண்ணுமா? அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க.
அவங்களோட அந்த இப்போ அவங்களோட தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு விமர்சனம் வைக்கிறது, பாரதிய ஜனதா வைக்கக்கூடிய விமர்சனம். நேற்று அந்த முஸ்லீம்களுக்கு எதிராக நேரடியான ஒரு பேச்சு தான். இது வந்து அவங்களுக்கு வந்து கூடுதல் சீட்டு பெற்றுத்தரும் அப்படின்னு பார்க்கலாமா சார்? அங்கே பெற்றுத்தருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அல்லது வந்து உடஞ்சிரும், அங்கே வந்து இதனால எந்த பயனும் இருக்க போறதில்லை அப்படின்னு எப்படி களத்தை கணிக்க முடியுமா சார்?
அதாவது ரஜ்புத்துகளுடைய எதிர்ப்பை வந்து நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள். அதாவது பாஜகவுடைய அடிப்படை தத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, இந்துத்துவம். இந்துத்துவம் வந்து ஹிட்லருடைய ஃபேசிசத்தோட ஜெராக்ஸ் காப்பி தான் இந்துத்துவம். ஹிட்லர் வந்து ஜெர்மனியை வந்து யூதர்கள் தான் சீரழிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து அந்த தத்துவத்தை வந்து உள்வாங்குற கோல்வால்கர் போன்ற ஆட்கள் வந்து இந்தியாவை சீரழிச்சது இஸ்லாமியர்கள்னு சொல்கிறாங்க இவங்க.
ம்.
ஸோ இஸ்லாமியர்களுக்கு அழிக்கணும், ஒழிக்கணும், அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படணும். அதில் தான் இஸ்லாமியர்களுக்கு சிறப்பு சலுகை அளிக்கக்கூடிய ஆர்டிகல் 370, இஸ்லாமியர்களுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்கக்கூடிய அரசியல் சட்டத்தோட பிரிவுகளை மாற்றி uniform civil code, Article 370, மசூதி கோவிலை இடித்து மசூதி கட்டியதால் இடிக்கப்பட வேண்டிய பாபர் மசூதி, கட்டப்பட வேண்டிய ராமஜென்ம பூமி, இதுதான் பாஜகவுடைய தேர்தல் மந்திரமே.
ஆ.
யூனிஃபார்ம் சிவில் கோடு, ஆர்டிகல் 370 நிராகரிப்பு, இது ராமர் கோவில், இதுதான். அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடோ சமூக நீதியோ எதுவுமே கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்கிறது வந்து காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு, 50% மேலே எஸ்சி எஸ்டி எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கறது, ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டம் என்ற பேரில் கொடுக்கறது, இதெல்லாம் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை. ஜாதிவாரி இடஒதுக்கீடை வேணும்னு சொல்கிற பாமகவும் இடஒதுக்கீடு அதிகமாக வேணும்னு சொல்கிற பாமக இன்றைக்கி பாஜக கூட்டணியில் இருக்குது, ரைட்டுங்களா?
ம்.
ஆனால் பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் எங்கேயும் சொல்லலை. தமிழ்நாட்டுக்கு வந்த modi பல தடவை வந்திருக்காரு, எங்கேயுமே இடஒதுக்கீடை பற்றி பேசலை, எதை பற்றியும் பேசலை. தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை. தமிழ்நாட்டில் அவர் இங்கே பேசியிருந்தானா, தமிழ்நாட்டு தேர்தல் நடக்கும் பொழுது இதே முஸ்லீம் வெறுப்பு பேச்சு அவர் பேசியிருந்தார்னா இங்கே வந்து மிக கடுமையான எதிர்ப்பு வந்து தமிழகத்தில் எழுந்திருக்கும். இப்போ வந்து அவர் பேசினதுனால மிக கடுமையான எதிர்ப்பு வந்து கேரளாவில் இருந்திருக்கு, கர்நாடகாவிலையும் இருந்திருக்கு.
இல்ல, அது குறிப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு 160 சீட் இருக்கும். ஒரு 80 சீட்டு யூபியில், 20 சம்திங் குஜராத், ராஜஸ்தான். இதுல தானே சார் அந்த ராஜ்புத்தோ அல்ல மற்ற அந்த கம்யூனிட்டிகள், அந்த ஓபிசியில் கம்யூனிட்டிகளோட ஸ்ட்ரென்த்தன் அவ்வளோ தானே. அதுக்கு மட்டும் இதை வச்சு அவங்களால சாத்தியம் பெற்ற முடியுமா, அந்த வெற்றியை பெற்ற முடியும் அப்படின்னு நம்புறாங்களா?
கண்டிப்பாக ரஜ்புத்துகள் மட்டும் இல்லை தம்பி, பாஜகவுக்கு இன்றைக்கி மைனஸாக போகிறது ஜாட் விவசாயிகள்.
ம். ஆ. ஆ.
விவசாயிகள் போராட்டம் என்பது மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் குறைந்தபட்ச ஆதார விலை வந்து தரலை.
ஆ.
இது வந்து ரொம்ப முட்டாள்தனமான முடிவு.
ஆ போ.
மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து கொடுக்கணும்.
ம்.
அவங்க வந்து அதானியுடைய ஒரு திட்டத்தை எதிர்க்கிறாங்க. அதாவது சாலை வழியாக பொருட்களை வாங்கி ஒரு இடத்தில் சேமித்து அதை சாலை வழியாக துபாய் போன்ற நாடுகளுக்கு கொண்டு சென்று அது வழியாக யூரோப்புக்கு கொண்டு செல்லக்கூடிய திட்டம் தான் அதானியுடைய திட்டம். அந்த திட்டத்துக்கான விஷயங்களில் வந்து விவசாயிகளை எதிர்க்கிறாங்க.
ம்.
அதில் அவங்க கேட்குறது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுங்க அப்படின்னு. அதானி என்ன சொல்கிறாருன்னா, இந்த நிலம் வந்து உனக்கு சொந்தமானது இல்லை, இது வந்து எனக்கு சொந்தமானது, நான் வந்து அதை குத்தகைக்கு எடுத்துருவேன், அதில் விளையக்கூடிய பொருட்களை நான் பர்ச்சேஸ் பண்ணிப்பேன், அதுக்கு விலையெல்லாம் உன் நிலத்தில் நீ விளைவிச்சா கூட அதோட விலையை தீர்மானிக்கிறது அதானியும் அம்பானியும் தான், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் தான்.
ம்.
அதாவது விவசாயத்தை வந்து முழுக்க அப்படியே கமர்ஷியல் கம்பெனியாக மாற்றுறது விவசாயம். இதை தான் விவசாயி எதிர்க்கிறான். எதிர்த்து அந்த மாதிரி ஸ்கீம்லாம் நீ கொண்டு வராத. அதானி வந்து குடோன் வந்து பாகிஸ்தான் பார்டரில் நிறைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் நீங்கள் கொண்டு வராதிங்க.
ம்ஹும்.
பஞ்சாப்ன்றது மிகப்பெரிய விவசாய பூமி, 5 நதிகள் பாயக்கூடிய இடம். அங்கே வந்து இந்த வேலைகள்லாம் நடக்கும்பொழுது பஞ்சாப் விவசாயிகள் போராடுறாங்க. அது தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே ஜாட் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை அஃபெக்ட் பண்ணுது. அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது வந்து டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், கோவா, அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் ஒரு பெரிய அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்துது. ஏற்கனவே தென்னிந்தியாவில் இல்லை, மகாராஷ்டிராவில் ஒரு மிக நல்ல கூட்டணியை வந்து காங்கிரஸ் கட்சி அமைச்சிருக்கு.
ம்.
மகாராஷ்டிராவோட அரசியல் வந்து மண்ணின் மைந்தர்கள் அரசியல் தான். மராட்டாக்கள் தான் அங்கே வந்து ஆழ்வாங்க. அது சிவாஜி காலத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு அவங்களுடைய பங்கு. ஸோ அந்த விஷயங்கள் மகாராஷ்டிரா. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா குஜராத்தில் இன்றைக்கி ரஜ்புத், அப்படியே வந்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா தான் அங்கே டிசைடிங் வந்து மம்தா தான்.
ஆ.
இப்போ சிஏஏ சட்டத்தை ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே ஒரு முரண்பாடு இருக்குது. அதுக்காக தான் சிஏஏ சட்டத்தை இம்மீடியட்டாக இப்போது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு அவங்க கொண்டு வராங்க. ஸோ வெஸ்ட் பெங்கால், ஒரிசாவில் நவீன் பட்நாயக், அதை தாண்டி இல்லை.
ம்.
பீகாரில் வந்து தேஜஸ்வி யாதவுடைய வீச்சு வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களில் வந்து முழுக்க வந்து காங்கிரஸ் வந்து தன்னுடைய ஃபைட்டை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகுது. ஸ்தாபன ரீதியாக, ஆர்கனைசேஷன் ரீதியாக வந்து ஃபைட்டை வந்து அவங்க பிஜேபிக்கு கொண்டு போகிறாங்க.
கொண்டு.
உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவோட இவங்க நல்ல பேக்டு.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத்தே ராஜ்புத் தான். அது மாதிரி ரஜ்புத்தோட செல்வாக்கு வந்து உத்தரப்பிரதேச அரசியலில் அதிகம்.
ம்.
அதே மாதிரி ராஜ்நாத் சிங் வந்து ரஜ்புத், விபி சிங் வந்து ஜாட்டு, சரண் சிங் வந்து ஜாட்டு.
ஆ.
அதனால தான் சரண் சிங்குக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி சரண் சிங்குக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுத்ததுக்கான காரணம் ஓட்டு தான், ஜாட் ஓட்டு தான்.
ம்.
ஸோ இப்படிலாம் அவங்க ட்ரை பண்ணுறாங்க, எல்லா விதத்துலேயும் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டாக இருக்கட்டும், மணிப்பூர் ஆகட்டும், நாகாலாந்து ஆகட்டும், மற்ற மாநிலங்கள் ஆகட்டும், அதே மாதிரி அஸ்ஸாம் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு வந்து செட்பேக்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த செட்பேக்ஸை வச்சுக்கிட்டு பிஜேபி எப்படி மேலே வரும்?
வராது இல்லையா? அதுதான் இந்த எலெக்ஷனில் இருக்கக்கூடிய இது. ரஜ்புத் மட்டும் கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்வியில் ரஜ்புத் ஒரு சில இடங்களில் 160 பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சிஸ் நீங்கள். ரஜ்புத் மட்டும் இல்லை இந்திய பாலிடிக்ஸை தீர்மானிக்கிறது, மற்ற அமைப்புகளும் தீர்மானிக்கின்றன. 10 வருடங்களாக டிமானிட்டைசேஷன்லேருந்து எல்லாத்துலேயும் போன தடவையே அதிருப்தி இருந்தது.
ம்
ஆனால் அதை வந்து புல்வாமா தாக்குதலை வச்சு சமாளிச்சிட்டாங்க. இதே மாதிரி பாகிஸ்தான் மேலே பழி போடுற மாதிரி இப்போது முஸ்லீம்கள் மேலே பழி போடுறாங்க.
ம்
இதே மாதிரி இப்போ புல்வாமா தாக்குதலை வச்சு சமாளித்தாங்க. இப்போ சமாளிப்பதற்கு எதுவும் இல்லை. தடுப்பு ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் ஆயுதங்கள் அனைத்தையும் இழந்து ஆடையும் இழந்து முழு நிர்வாணமாக களத்தை எதிர்நோக்கி இருக்கிறது பாஜக.
சார், இந்த இடத்துல தேர்தல் ஆணையத்துறை இதை எப்படி பார்க்குறது சார்? ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் இருக்காங்க. 3-4 நாளாக போகுது, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை.
அவங்க ரியாக்ஷன் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா சிபிஎம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ஆ ஆ
சிபிஐஎம் சீதாராம் யெச்சூரி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டார், ரைட்டுங்களா?
ம் ம்
இந்த ஹேட் ஸ்பீச்சை வந்து இவரால் இனி கன்டினியூ பண்ண முடியாது. அதனால தான் மறுநாள் பல்ட்டி அடிக்கிறார். மறுநாள் முஸ்லீமை பற்றியே பேச சொல்லுங்களேன் மோடியை, ஏன் பேசல? பயம்.
ம்
இங்கே வந்து தடை வந்துடும், ரைட்டுங்களா? உங்களுக்கு ராகுல் காந்தி வந்து பேசினார்னா, modi கம்யூனிட்டியை பற்றி பேசினார்னா அதுக்கு நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே வாங்குறீங்கல்ல.
ம் ம்
அப்போ உங்களுக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் வாங்க முடியாதா? வாங்க முடியும், வாங்குவாங்க. அதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது வந்து தேர்தல் ஆணையம் மாட்டிக்கும். அது நடுநிலையோடு அது இல்லைன்றதான் இப்போ ப்ரூவ் ஆகுது.
இல்லை, அதை எந்த அளவுக்கு சிவியரான இஷ்யூ அப்படின்றத நம்ம வெளிப்படுத்த வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இவர் பேசியிருக்கிறத அப்படியே வந்து தேர்தல் ஆணையம் மூலியமா மறைச்சிடலாம் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ அவங்களுக்கு போய் நிற்கும்ன்றது?
ஆமாங்க, இவர் ஓப்பனாக பேசுகிறாருங்க, ஓப்பனாக பேசுகிறாரு.
ஆ
இந்திய நாட்டில் இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டரும் நீங்கள் வந்து ஸ்ரவன் மாதத்தில் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு, ஸ்ரவன்றது ஒரு புனித மாதம், அது வந்து இஸ்லாமியர்களுக்கு ரமலான் மாதம்.
ம் ம்
ரமலான் மாதத்தில் வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்க, மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, இது வந்து இந்தியாவோட புனிதத்தை கெடுக்குது அப்படின்னு எந்த பிரைம் மினிஸ்டரும் இது வரைக்கும் பேசினதே கிடையாது. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, செக்குலர் கண்ட்ரி. இந்தியாவில் நீங்கள் வந்து இங்கே மதத்தை பற்றி பேசுகிறதே தப்பு. அப்படி அவர் பேசுகிறதும், அதுக்கு அடுத்தது இந்த இஸ்லாமிய விரோதமாக அவர் பேசுகிறதும், இதெல்லாம் வந்து வெறுப்பு பேச்சுக்கள்ன்ற டைட்டிலில் வரும். இந்த வெறுப்பு பேச்சுக்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சுக்கள் வந்து தேர்தல் நேரத்தில் நீங்கள் எந்த மதத்தையும் எந்த ஜாதியும் குறிப்பிட்டு பேச முடியாது.
ம்
அதுதான் தேர்தல். தேர்தல் விதிமுறைகள், தேர்தல் சட்டம் என்பது அதுதான். அப்போ இவர் பேசுகிறாருன்னா, இந்தியன் பிரைம் மினிஸ்டர் லெவலில் அவர் பேசுகிறாருன்னா அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், அவர் சிறைக்கு அனுப்பப்பட வேண்டியவர். அவர் ஒரு கோர்ட் வேர்டிக்கில் சிறைக்கு அனுப்பப்படணும். அவர் வந்து வாரணாசியில் நின்று எம்பியாக தேர்ந்தெடுத்து இந்திய பிரதமராக ஆனால் கூட அவர் வந்து ஜெயிலுக்கு போகணும்.
ஓகே, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி பிரகாஷ் சார்.
வணக்கம், வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.